பெங்களூருவில் மோசமான வானிலை, விமான சேவை பாதிப்பு. கோவைக்கு திருப்பி விடப்பட்ட விமானங்கள், பயணிகள் அவதி. பெங்களூருவில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பல்வேறு நகரங்களில் இருந்து சென்ற விமானங்கள் கோவை விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டன. பெங்களூருவில் இன்று குறைந்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் விமானங்கள் தரையிறங்க முடியாத சூழ்நிலை நிலவுகிறது. இதனால் விமான போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. டெல்லியிலிருந்து பெங்களூருக்கு வந்த இண்டிகோ விமானம், தூத்துக்குடியிலிருந்து பெங்களூருக்கு சென்ற இண்டிகோ விமானம், விசாகப்பட்டினத்திலிருந்து பெங்களூருக்கு சென்ற விமானம், மும்பையிலிருந்து பெங்களூருக்கு சென்ற இண்டிகோ விமானம், போர்ட் லூயிஸிலிருந்து பெங்களூருக்கு சென்ற இண்டிகோ விமானம், சிலிகுரியிலிருந்து பெங்களூருக்கு சென்ற இண்டிகோ விமானம் என மொத்தம் 6 விமானங்கள் கோவைக்கு திருப்பி விடப்பட்டன. பெங்களூரில் மோசமான வானிலை நீடிப்பதால் பிற விமானங்களும் கோவைக்கு திருப்பிவிட வாய்ப்புள்ளது என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானங்கள் திருப்பி விடப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். பெங்களூருவில் வானிலை சீரானதும் விமானங்கள் மீண்டும் பெங்களூருவுக்கு திருப்பி விடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பா.